திருத்தணியில் மகாத்மா காந்தியின் 155வது பிறந்த நாளை முன்னிட்டு காங்கிரஸ் கட்சியினர் விழிப்புணர்வு பேரணியில் ஈடுபட்டனர். திருவள்ளூர் வடக்கு மாவட்ட காங்கிரஸ் கமிட்டி மற்றும் திருத்தணி நகர காங்கிரஸ் கமிட்டி சார்பில் மகாத்மா காந்தியின் 155வது பிறந்தநாள், முன்னாள் முதல்வர் காமராஜரின் 49வது நினைவு நாள் மற்றும் லால் பகதூர் சாஸ்திரியின் 120வது பிறந்த நாளை ஒட்டி காந்தி வழியில் அமைதி, அகிம்சை, வெறுப்பு அரசியல், மத நல்லிணக்கணம், ஜாதி பேதமற்ற அரசியல் அமைப்பை பாதுகாப்பது குறித்தான விழிப்புணர்வு ஊர்வலம் திருத்தணியில் நடந்தது. பேரணிக்கு திருத்தணி நகர தலைவர் டி. ராமகிருஷ்ணன் தலைமை தாங்கினார். பேரணியை மாவட்ட தலைவரும் பொன்னேரி சட்டமன்ற உறுப்பினர் துரை சந்திரசேகரன் துவக்கி வைத்தனர். இதில் காங்கிரஸ் கமிட்டி மாநில செயலாளர், திருவள்ளூர் மாவட்ட முதன்மை பொதுச் செயலாளர் உள்ளிட்ட 100க்கும் மேற்பட்ட காங்கிரஸ் கட்சியினர், மாவட்ட மாநில முக்கிய நிர்வாகிகள் மற்றும் ஒன்றிய நகர நிர்வாகிகள் கலந்து கொண்டு திருத்தணி முருகன் மலைப்பாதையில் இருந்து முக்கிய சாலைகள் மற்றும் தெருக்கள் வழியாக பைபாஸ் ரவுண்டானாவுக்கு ஊர்வலம் சென்றது. பின் கட்சியின் அலுவலகம் திறக்கப்பட்டன.